முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஓம் சங்கிலிச்சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 16.12.2023 சனிக்கிழமை அன்று மதியம் 12 மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் ரசம் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ongarakudil ஆசான் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்ட் GH அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜா நகர், பாளையம் கோட்டையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு விஜயகிரி சுப்பிரமணியன் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் மனைவி அபிராமி, குழந்தைகள் VA Bhargav, AV Rithu Parna குடும்பத்தினர்கள், சவுதி அரேபியா. உயர் திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ் USA. உயர் திரு ரகுலன் அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல் அன்னதான அருட்கஞ்சி வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.